Hi friends, welcome to Metro Story. Yes, இன்றைக்கி எபிசோட் எப்படி வச்சு பார்த்துலாம். ஸோ விஜய் காவேரி வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ விஜய் சாப்பிடும்போது காவேரி வந்து ஆன்னு ஒரு சவுண்ட் விட்டு, என்னடி நான் கண் வச்சனால வயிறு வலிக்குது அப்படின்னு காவேரி முறைக்கிறேன். அதெல்லாம் உங்கள் குட்டி பையன் தான் உதைக்கிறான் உள்ள அப்படின்னு. ஓ, அம்மா சொல்கிறது டேடி சொல்கிறது டயட்டை ஃபாலோ பண்ணாமல் ஒழுங்காக ஃபாலோ பண்ணாத. இல்லை இல்லை, 3 மாதம் வாந்தி எடுத்தது, ஸோ டெலிவரி ஆன பிறகு பத்திய சாப்பாடு சாப்பிடணும், அதனால் இப்போவே நல்லா சாப்பிட சொல்கிறான் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறானா அப்படின்னு திரும்ப உதைக்கிறேன், என்னடியே அப்படின்னு. அவன் நல்லா உருள்றது பெதல்றது எல்லாம் தெரியுது, எட்டி உதைக்கிறான் நல்லா அப்படின்னு. சரின்னு அப்புறம் அவர் ஊட்டி விடுறாரு. ஸோ அவங்களுடைய கான்வர்சேஷன் முடிஞ்ச பிறகு ஸோ இங்கே வந்து கிருஷ்ணாவும் ராகவும் பேசிகிட்டு இருக்காங்க. விஜய்க்கு டவுட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா சொல்லிட்டு, அதெல்லாம் வந்திருக்காது, நீ அப்பா சொன்ன மாதிரி சரின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை வந்து சொல்லும்போது, ஸோ இது சொல்லி முடிக்கிற நேரத்தில் ஏன்னு அவர் வந்து சவுண்டு விடுறாரு. விஜய் சவுண்டு விட்டுரு. ரெண்டு பேருமே பயங்கர அல்ல இல்லை அவங்க ரெண்டு பேருக்கும். அப்புறம் பிடிச்சி அடித்து என்னடா சம்மந்தம்னு கேட்கணும் தட்டி விட்டு ஓடிடுறாரு. அப்புறம் அவர் பதட்டமாகி வீட்டுக்கு வர்றாரு. நைட் ஆகிடுது. எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னங்க ஏன் வேர்த்திருக்கு, என்னாச்சு, காரில் ஏசி ஒர்க் ஆகலை அப்படி இப்படின்னு எதுவும் சமாளிக்கிறார். சரி எல்லாம் போயிட்டு சீக்கிரம் தூங்குங்க, ஜன்னல்லாம் சாத்தி தூங்கு, குளிர் டைமு அப்படின்னு மறுபடியும் பேசுகிறாங்க. கங்கா வந்து சரிடி தூங்குற டைம் தான்டி சரின்னு சொல்லிட்டு வாடி அப்படின்னா அப்புறம் எல்லோரும் போயிடுறாங்க. இவர் வந்து பாட்டி தாத்தா எல்லாமே சேஃபாக இருக்காங்களான்னு பார்த்துட்டு ஓகே அப்படின்னு அப்புறம் நிவின் வர வச்சு அவங்க விஜய் பேசிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேர் மீட் பண்ணும்போது பிடிச்சி அடித்து பார்த்துட்டு எஸ்கேப் ஆகிட்டாங்க, நான் தள்ளி விட்டுட்டு அதான் அவங்க டவுட்டாக இருந்தது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு பேசும்போது காவேரி வந்துட்டு என்னங்க என்னாச்சு நிவின் எப்போ வந்து இங்கே வாங்க, எங்கே எம்னா வந்திருக்காளா, நான் அதெல்லாம் இந்த பக்கமாக வந்து பார்க்கலாம், ஏன் பதட்டமாக இருக்கீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் சரக்கு அடிக்கலாம்னு பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு விஜய் சொல்லி கன்வின்ஸ் பண்ணிடுறாரு. ஸோ அந்த நேரத்தில் வந்து கிருஷ்ணா வந்து முத்துமலர் ஃபேமிலி கால் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் தெரிஞ்சிருச்சு விஜய்க்கு, வாங்க உடனே போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எப்படி நான் ராகு கிட்ட பேசிட்டதை பார்த்துட்டாரு, ஸோ அதுதான் நீங்கள் எல்லாம் கிளம்பி வாங்க அப்படின்னு இவங்க பதட்டமாகி ஓகே எல்லாமே எடுத்து வைடி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்றைக்கான எபிசோடு வந்து அப்படியே முடியிற நேரத்தில் அவங்க எல்லாம் பொடி படுத்தி கிளம்புது. இதை வந்து ஜன்னல் வழியாக வந்து விஜயும் நிவினும் வந்து வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. இதுதாங்க இன்றைக்கான எபிசோடு. தொடர்ந்து நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன். Thank you.